வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சாப்பிட்டீங்களா ஐயா காலையில?
இந்த குளிச்சுட்டு எல்லாம் குளிச்சிருக்கு.
இல்ல. பொதுவா எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க ஐயா?
நான் காலையில் குளிச்சுட்டு பேப்பரெல்லாம் பார்த்துட்டு அது பிறகு சாப்பிடுவேன்.
வழக்கமா இட்லி தோசை அந்த மாதிரி தான் சாப்பிடுவீங்களா வேற?
சாதாரண நான் சைவம் தான். இப்போ சிறு வயசில் சைவம் இல்லை. அதுக்கு பிறகும் புது வாழ்க்கையில் எல்லா மிருகங்களும் சாப்பிட்டாச்சு.
அப்புறம் எப்ப விட்டீங்க?
அதுக்கு பிறகுதான் விட்டேன் போராட்டத்தில். கிராமத்தில், மலையில் எல்லாம் எல்லா இடத்தையும் சுற்றினேன். அது பிறகு வரும்பொழுது தான் இந்த
ஐயா, இப்ப 100 வருஷத்துல உங்களுடைய முக்கியமா உங்கள் நினைவில் இருக்கிற இயக்கத்தினுடைய ஒரு சாதனை நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரின்னா என்னன்னு சொல்லுவீங்க? உங்க நினைவுல இருக்கிறது சொல்லுங்க.
எனக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஜீவா பற்றி சொன்னீங்க, ஜீவா பற்றி சொன்னோடனே எனக்கு நினைப்பு வந்து அது எனக்கு ஆரம்பத்திலேயே தனியாக இருக்கும்போதே நினைப்பு வந்து ஜீவா இறந்த அன்னைக்கு தான் தனியாக தான் படுத்திருந்தேன். ஜீவா இறந்தது தெரிஞ்சு சொல்லி எனக்கு திருநெல்வேலியில் தெரிஞ்ச உடனே அப்படியே புறப்பட்டு. அப்போ அன்னைக்கு ஜீவா அடக்கம், அன்னைக்கு அடக்கத்துக்கு போயிட்டு ஒரு நைட்டில் தங்கும்போது தனியாக தான் தங்கி. அப்போ நினச்சது, இன்னைய வர ஜீவா இன்னைக்கு நாளைக்கு வராருன்னு எனக்கு இப்போ தனியாக போயிட்டு. குற்றால அருவியிலே ஜீவா குளித்து நிற்கையிலே வற்றாத தமிழ்கடல் வறண்ட விறகாய் பற்றி எரிய கண்டேன் பார்த்த மனம் சிதறியது. அது எப்படின்னா, ஜீவா குளிக்கிற நேரத்துல எல்லாம் அந்த குற்றாலத்துக்கு போவோம். கூட்டம் நிறையா வரும். கூட்டம் நிறையா வந்தால் இவர்கள் அந்த கூட்டத்தில் குளிச்சுட்டு, இவர் குளிக்காத உடனே இவர் கூட இருந்து குளிப்பாங்க. அதை விட்டு சிற்றருவி ஒன்று இருக்கும், அங்கேயும் போய் குளிப்பார். அங்கேயும் விட மாட்டார். அப்போந்தான் அந்த நினைவு எனக்கு வந்தது. அதுக்கு பிறகு இங்கே அவர் இறந்து போனார்னு செய்தி வந்துட்டு எங்களுக்கு திருநெல்வேலியில் நான் இருந்தேன். இறந்து போனார் அங்கேருந்து புறப்பட்டோம். நான் இன்னும் பல பேர் சேர்ந்து கார்லேயே வந்தோம்.
ம். அங்கிருந்து.
அங்கே
ம். ம்.
இங்கே அடக்கத்துக்கு வந்தால் அடக்கம் தூக்கியாச்சு.
ம்.
தூக்கினோடனே சுடுகாடு வரைக்கும் போனேன். சுடுகாட்டையும் முடிச்ச பிறகு அங்கே திரும்ப வரும்போது என் கூட வந்த பத்து அவங்க போயிட்டாங்க உடனே.
ம்.
நான் அங்கே தங்கினேன்.
ம்.
பார்ட்டி ஆஃபீஸில் தனியாக தங்கும் பொழுதுதான் எனக்கு அழுக வந்தது.
ம். ம்.
குற்றாலத்தில்
ம்.
கட்சி ஆஃபீஸில் நான் அப்பந்தான் இவர் அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு தனியாக படுத்துனேன். அப்பந்தான் இந்த கவிதையே வந்து, குற்றால அருவிலே ஜீவா குளித்திருக்கையிலே வற்றாத தமிழ் கடலும் வறண்ட விறகாகி பற்றி எரிக்க கண்டேன் பார்த்த மரம் சிதறையா கதறையா. நான் ஒன்றால் தான்.
கட்சியில நீங்க பல போராட்டங்கள்ல அங்க இருந்து நெல்லை மாவட்டத்திலிருந்து நீங்க மாணவராக இருந்தும்போது தூத்துக்குடி மில் தொழிலாளர்கள் போராட்டத்துக்கு கூட நீங்க ஸ்ரீவைகுண்டம் பள்ளிக்கூடத்துல இருந்து போன மாணவர்கள் கூட்டத்துல நீங்களே இருந்திருக்கீங்க. அதுல இருந்து தொடர்ச்சியா உங்களுக்கு பல போராட்டங்களை களங்களை கண்ட நீங்க மகத்தான ஒரு கம்யூனிஸ்ட். நீங்க அது உங்களுக்கு இதுவரைக்கும் உள்ளதுல உங்களுக்கு அதுல மறக்க முடியாத போராட்ட நினைவுகள் ஏதாவது?
எதுவுமே மறக்கலை. காரணம் என்னென்னா, நான் இயக்கத்திலிருந்து வந்தேன். சிறு வயசுலேயே என்னென்னா குற்றால அருவிலே அதை சொல்லிட்டு தூக்கம் வராது. அது தூத்துக்குடியில் மில்லு ஸ்ட்ரைக்கு நடந்ததுன்னா மில்லில் தானே அது ஸ்ட்ரைக் நடந்தால் அதுக்கு உண்டியல் வசூல் பண்ணுவாங்க. அப்போ தூத்துக்குடியிலேருந்து உண்டியல் இருப்பாங்க, உண்டியல் வசூல் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ சாப்பாடு அவ்வளோ ரூபா அனுப்புவோம்.
ம்.
அதே நினைப்பு ஒரு ஸ்ட்ரைக்கில்,
ஸ்ட்ரைக்காக உண்டியல் வசூல் பண்ணுவோம்.
அந்த ஸ்ட்ரைக்கு இருந்ததுனால அதுக்கு அரிசி வசூல் பண்ணுவாங்க. அதிலிருந்து மங்களகரமான மஞ்சள் பெட்டிக்கு வாக்களிங்க தேர்தல் இப்படியே வரும்.
ம்.
அதனால் தேசிய இயக்கத்தோடு சேர்ந்து இந்த போராட்டம் வந்து தூத்துக்குடி எல்லா இயக்கத்துக்கும் சேர்ந்து வசூல் பண்ணி அதை தொடர்ந்து.
ம்.
ஐயா, நீங்க அம்பாசமுத்திரத்துல 2 ட்ரிப்பு போட்டி போட்டீங்க, அப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு ட்ரிப்பு போட்டி போட்டீங்க, 3 ட்ரிப்பு போட்டி போட்டீங்க. போட்டும் இந்த சட்டசபைக்கோ பாராளுமன்றத்துக்கோ போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுல எதுவும் உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
வார்த்தை இல்லை. நம்ம இயக்கத்தில் தேர்ந்த வெற்றி தோல்விங்கிறது வழக்கம், பெருசும் இல்லை. போராடினா தோல்வி.
இருந்தாலும் இன்னைக்கு உள்ள தலைமுறை முதற்கொண்ட ஐயா, உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பேசுற இடத்துல சட்டப்பேரவையிலையோ நாடாளுமன்றத்திலயோ உங்கள் குரல் ஒலிக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கும் எழுதிட்டு இருக்காங்க, இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க.
அது இருக்கலாம். வாழ்க்கையில் அவ்வளோ லேசான இயக்கங்களில் ஈடுபட்டு எல்லா வெற்றின்னு எதிர்பார்க்க எல்லா தேர்தலையுமே தோற்றுக்கிட்டேன்.
அந்த மாதிரி அதுல இப்ப உங்களுக்கு வருத்தம் இல்லை. 3 ட்ரிப்பும் இது ஒன்றும் தமிழக மக்கள் வாய்ப்பு கொடுக்கலங்கிறது இருக்குல்ல.
வாய்ப்பு கொடுக்க வருத்தப்பட்டேன். இயக்கத்தில் வரதான் செய்யும். போராட்டத்தில் அரசாக இருக்கான். பல வருஷம் அரசாக இருக்கான். அரசாக இருக்கிறது எல்லா இப்போ வெளியே பார்த்தா தெரியும்.
மார்க்ஸ்.
இப்போ
தமிழ்
தமிழொலியை பற்றி முதல்ல கட்டுரை எழுதினேன். முதல்ல தமிழொலியை பற்றி கதை எழுதினான். தமிழொலி அவரை பற்றி, தமிழொலியை பற்றி வீட்டில் போய் கட்டுரை எழுதியிருக்கேன். அதனால் அந்த பெருமை உண்டு, மகிழ்ச்சி உண்டு.
ஐயா, வஉசி பத்தி இப்ப பேசிட்டு இருக்காங்க, சொல்லுங்க. வஉசி பத்தி உங்க நினைவுகள் ஏதாவது இருந்ததுன்னா.
ஞாபகமா வஉசியை மறக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் எட்டயபுரத்தை சேர்ந்தவங்க. வஉசியை பற்றி நிறையா சொல்ல முடியும்.
வேற எதுவும் நீங்க சொல்ல வரும்னாலும் சொல்லலாம் ஐயா. நீங்க நாங்க
சொல்ல உங்களுக்கு தெரியுங்களா? அப்போ எனக்கு 20, 22 வயசு. இப்போ இது வந்து களக்காடு.
ம்
களக்காட்டில்
ம்
பிராமண தெரு.
ம்
பிராமண தெருவில்
ம்
எந்த ஜாதிக்காரரையும் விட மாட்டாங்க.
அது குடும்பம் இருக்கும். பிராமண தெரு பூராருமே தெருக்குள்ளேயே தடை இருக்குது, எந்த ஜாதிக்காரனும் போக முடியாது. அப்போ நாம் செய்யணும்னு சொல்லி நாங்கள் சங்கம் வச்சுருப்போம். களக்காட்டில் இருந்தாலும் தெருவுலேயே வெளியிலெல்லாம் சங்கம் வச்சுருப்போம். விவசாய சங்கம் அது தொடர்ந்து அது இருக்கும். அப்போ இதை எப்படியாவது முடிக்கணும்னு சொல்லி நான் போட்டோம். அப்போந்தான் இந்த கூட்டத்தை, அப்போ இந்த கூட்டத்தை வாலிபர்களாக திரட்டணும். களக்காடு பக்கத்தில் அந்த தெரு ஊரில் பூராவுமே உள்ள பையங்களை சேர்த்து இந்த கூட்டம்.
அப்ப எடுத்த போட்டோ அது
அப்போ அடுத்து எல்லா ஜாதிக்காரர்களையும் பையங்க திரட்டினோம். திரட்டி அந்த ஊர் அந்த தெருவுக்குள்ளே போனோம்.
தெருக்குள்ள போனீங்க.
அப்போந்தான் பிராமண தெருவில் மற்றவங்க போக முடியும். வந்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கு பிறகு மற்றவங்க போக துணிச்சல் வந்தது. எல்லா ஜாதிக்காரங்களையும் கும்பிட்டு எல்லா ஜாதியிலையும் கிராமங்களில் உள்ளவங்களில் அதிகாரம் பண்ணவங்க இருப்பாங்க. அவங்களையும் அதெல்லாம் முறியடிச்சோம். அது போல தான் அந்த பிராமண தெருவில் எல்லா ஜாதியும் போக முடிஞ்சது.
போக முடிஞ்சது.
முடிஞ்சது.
அதுக்காக தான் அந்த கூட்டம் இருந்தது.
ஐயா, பெரியார் கூட நீங்க பார்த்து பேசிருக்கீங்களா?
வேறு பார்த்து
பார்த்துருக்கீங்க, பேசிருக்கீங்க அவர் கூட. வேற தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிறகு இந்த மாதிரி முக்கியமான தலைவர்னு சொல்லி யாரு வந்துட்டு இருக்காங்க?
அப்படி யார் எல்லாரோடையும் நான்
இன்னைக்கு அரசியல் நிலவரத்தை பத்தி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு பசிக்குதுல, அவரும் சாப்பாடு
சாப்பிடலாம்.
இல்லை, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு.
மகிழ்ச்சி. நீங்க சாப்பிடுங்க.
நாங்க அப்படி விட போடுறோம்.
அது பெரிய விஷயம் இல்லை.
சாப்பிட்டு படுத்துருவீங்களா?
படுக்கை இல்லைங்க.
படிப்பீங்க. இப்பவும் படிப்பீங்களா? இப்போ ஃபுல்லா கண்ணாடி போட்டு படிப்பீங்களா? ஐயா, இப்ப இது இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்க நினைச்சேன். இந்த 100 வயசு வரைக்கும் இந்த அளவுக்கு சக்தியோடையும் இளமையோடையும் இருக்கீங்களா? அந்த ரகசியத்தை சொல்லுங்க.
வேற என்ன, நமக்கு பெரிய ஆசை இல்லை.
பெரிய ஆசை இருக்கக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆசை
ஏக்கத்திலேயே வந்தாச்சு. இப்போ நானும் Sankaraiyyaa இருந்தோம்.
Sankaraiyyaa. ஆமா.
அப்போ எனக்கு 18 வயசு.
ம்.
பல வயசுலேயே மங்களகரமாக சிறு வயசுலேயே தூத்துக்குடியோட தொடர்பு உண்டு.
ம்.
அதுதான் மங்களகரமாக மஞ்சள் பொட்டிக்கு வாங்க. சின்ன வயசுலேயே தூத்துக்குடியில் உள்ள இயக்கத்துக்கு போகிறாங்க, நாங்கள் தொடர்பு வரோம். அப்போ தூத்துக்குடியோடைய தொடர்பு எங்களுக்கு ரொம்ப பிடித்தமாயிட்டு. நம்ம இயக்கமே சுதந்திர போராட்டத்தை பற்றி எல்லா இயக்கத்தையும் தலையிட்டு இருக்கான். சுதந்திரத்துக்காக போராட்டம் அது வரும்போது அதுவே லட்சியமாகுது. அதனால் இதை பற்றி கவலைப்படுது.
தனிப்பட்ட முறையில எதுவும் விருப்பமோ ஆசையோ இல்லை, அதுதான் உங்க இளமை ரகசியம்.
எட்டயபுரம் இருக்குது, பாறை விழா இருக்குது. பாறை விழாவில் கண்டிப்பாக போயிருப்போம். எட்டயபுரம் அது தூத்துக்குடி ஆட்கள் வந்துடுவாங்க எல்லோரும். எட்டயபுரம் பாறை விழாவில் கண்டிப்பாக போய் ஆகணும். அங்கன்னா அங்கே எட்டயபுரம்னா அது கோயில் பூட்டி வந்துடும். அப்போ எல்லா ஒன்று தூத்துக்குடிக்கு போனாலும் எந்த விழான்னாலும் நாங்கள் போவோம். அப்போ அதனால் அதுதான் முக்கியமாக.
தினசரி பேப்பர் படிச்சிருவீங்க?
5 பேப்பர் இருக்கு.
5 பேப்பரும் படிச்சிருவீங்க. புத்தகங்களும் படிப்பீங்களா? புத்தகங்களும் படிப்பீங்க.
என்னென்னா அம்பேத்கர் இருக்குது. அம்பேத்கர் எல்லா புக்கும் வாங்கிட்டேன்.
எல்லாம் படிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப கரண்டா படிச்சிட்டு இருக்குது அம்பேத்கர் பத்தி படிச்சிட்டு இருக்கீங்களா?
அம்பேத்கர்
நீங்க வேற எதுவும் திருப்பி எழுதணும்னு ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்கா? நீங்க
நான் நிறைய எழுதிட்டேன். இப்போ எழுதி இப்போ வள்ளலாரை பற்றி முடித்தேன்.
Vallalar பத்தி படிச்சீங்களா?
படித்து கட்டுரை எழுதியிருக்கேன்.
எழுதிருக்கீங்க.
Vallalar தான் இப்போ உள்ளது எனக்கு. Vallalar தான். Vallalar தமிழுக்கும் காரணம். தமிழே அவர் உற்பத்தியாக இருக்குது. அதனால தமிழ்நாட்டில் பல கஷ்டங்கள் நீங்கி.
ஸோ உங்களுக்கு இயக்கங்கள்லாம் தாண்டி உங்களுக்கு மனதை கவர்ந்த ஒரு ஆளுமை வந்து Vallalar னு சொல்லலாமா?
பஞ்சமே நீங்கிறது Vallalar தமிழ்நாட்டில்.
இன்னைக்கும் Vallalar கருத்தை முன்னெடுத்துட்டு போறது அவசியம்னு நினைக்கிறீங்க இல்லையா?
தமிழையும் அவர் தான் சொல்லியிருக்கார்.
Vallalar.
ஐயா, அப்ப நீங்க சாப்பிடுங்க அப்ப போய். நல்லது ஐயா, நல்லது.